அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel ready learn achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 2ஆக இருக்கட்டும், இப்போ வரக்கூடிய தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கத்துறையாக இருக்கட்டும், ஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா OMR தாள் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த OMR தாளில் எப்படி வந்து எந்த தவறு இல்லாமல் ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி ஃபில் பண்ணலன்னா நெகட்டிவ் மார்க்ஸ் எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான். ஸோ இனிமேல் நீங்கள் குரூப் 4ஆக எழுதுறவங்களா இருக்கட்டும், இல்லை யாரா வேணா இருங்க, இந்த OMR எப்படி தவறு இல்லாமல் ஃபில் பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதை பற்றின நாலேஜே இல்லாமல் இருந்திருக்காங்க, அதுக்காக தான். ஸோ நம்ம MEWSல பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, scheme of examination, written examination, objective type, OMR method அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த OMR சீட்டோட டிரைவ் லிங்க் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எக்ஸாம்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சேட் அடித்து பழகிக்கோங்க. ஸோ அது என்னென்ன எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ OMR இப்படி தாங்க இருக்கும். ஸோ OMR கண்டிப்பாக என்னது இப்படி தான் இருக்கும். நீங்கள் எக்ஸாமில் போனீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் இப்படி தான் இருக்கும், சரியா? ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நீங்கள் எப்போவுமே வந்து உள்ளே போனோடனே OMR sheet கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட பேர். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல சீரியல் நம்பர் இருக்கும். அதே மாதிரி உங்களோட பேர் எல்லாமே வந்து பிரிண்டட் ஆகியே வந்துடும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிரிண்டட் ஆகியே வந்துடும். நீங்க அந்த இன்விஜிலேட்டர் சூப்பர்வைசர் வராங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, தெரியாம இருந்தாலும் சரி, அவங்க எதுவும் சொல்லாம நீங்க தயவு செய்து எதுவுமே பண்ணக்கூடாது. இதுதாங்க மொதல் விஷயம். இந்த தவறை நீங்க தயவு செய்து பண்ணக்கூடாது. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எதுனாலும் நீங்க பண்ணணும். அவங்க சொல்றதுக்கு முன்னாடி எதுவுமே பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நெகட்டிவாகவும் ஒரு நெகட்டிவ் வைபையும் கிரியேட் பண்ணிடும். ஏன்னா அவங்க திட்டுனாலோ ஏதாச்சும் ஒன்று சம்திங் சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நெகட்டிவ் வைப் வர ஆரம்பிச்சிடும். அது நமக்கு எக்ஸாமுக்கு தேவையில்லாது. ஓகே, ஸோ இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக வந்து எல்லாருமே முக்கியமாக படிக்க வேண்டியது. கண்டிப்பாக இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃப்ரீ அவங்களுக்கு எப்படி முன்னாடியே கொடுத்துருவாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் என்ன பண்ணணும், தயவு செய்து ஃபாலோ பண்ணணும். தயவு செய்து என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். தேர்வுக்கான அனுமதி சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளையும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளையும் கவனமாக படித்துவிட்டு பக்கம் 2வின் வலதுபுறம் கீழ்கண்டத்தில் உள்ள கட்டத்தில் உள்ள கையொப்பம் இடவும் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. பாத்தீங்களா, கையொப்பம் போடணுமா, கையொப்பம் போடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முடிச்சுட்டு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த இடத்துல உங்களோட கையெழுத்து, ஃபர்ஸ்ட் கையெழுத்து. நீங்க OMRல 2 கையெழுத்து போடுவீங்க. ஒன்னு தேர்வுக்கு முன்னர், இன்னொன்னு தேர்வு முடிந்த பின்னர் அப்படின்ற 2 கேட்டகரி. தேர்வு தொடங்கும் முன்னர் எங்க போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கையெழுத்து போடணும். அதை வந்து என்னது உங்களோட தம்ப் இம்ப்ரெஷனும் வாங்குவாங்க, உங்களோட சிக்னேச்சர் ஆஃப் the thumb இம்ப்ரெஷனும் வாங்குவாங்க. சில இதுல வாங்க மாட்டாங்க. ஸோ தேர்வரின் கையொப்பம் அப்படின்றத வாங்கிருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சூப்பர்வைசர் சொல்லுவாங்க, அதைப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். விடைத்தாளை பயன்படுத்துவதற்கு முன்னர் பகுதி 2 அச்சிடப்பட்டுள்ள உங்கள் பதிவன் பெயர், நிழற்படம், தேர்வின் பதிவின் பெயர் மற்றும் தேர்வு கூடத்தின் பெயர் எல்லாமே சரியா இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். அரை கண்காண அப்படி தப்பா இருந்துச்சுன்னா சூப்பர்வைசர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், சொல்லணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது நான் சொன்னேன்ல, ஸோ இந்த சீரியல் நம்பரா இருக்கட்டும், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கேண்டிடேட்டோட பேரு எல்லாமே வந்து டீட்டெயில் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும் தான் ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து விடைத்தாளில் அனைத்து விவரங்களையும் எழுதவும் நிரப்பவும் கருப்பு நிற மையுடைய பந்து முனை பேனாவை மட்டும் பயன்படுத்தணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ எந்த கலர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். எந்த கலரு? கருமை நிற மையை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ பிளாக் பேனாலே இப்பயே சேட் அடிக்க பழகிக்காங்க. நெக்ஸ்ட், பகுதி 1 எந்த இடத்திலும் நீங்கள் கையொப்பம் இடக்கூடாது. இருப்பினும் தேர்வு முடிந்த பின்னர் உங்களது இடது கை பெருவிரல் ரேகை. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதைத்தான் நான் சொன்னேன். தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு என்னது, உங்களுக்கு 2 கையெழுத்து சொன்னேன்ல பாத்தீங்களா, ரெண்டாவது கையெழுத்து எங்க போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க போடணும். இது எப்போ போடணும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அதுக்கு அப்புறம் அந்த கை ரேகை வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா அது இங்கே தான் வைப்பாங்க. கை ரேகை எங்க வைப்பாங்க? இங்க வச்சுட்டு சூப்பர்வைசர் இன்விஜிலேட்டர் என்ன பண்ணுவாங்க, சைன் போடுவாங்க அப்படின்றதான் நாலாவது பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. தேர்வு முடிவடைந்த பின்னர் தேர்வர்கள் அவர்களது இடது கைப்பிரவல் ரேகை தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் தேர்வர் பெற்ற, அப்படி நீங்க சரியான கட்டத்துல இடலைன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதற்கென உரிய கட்டத்தில் இட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா 2 மார்க்கு குறைச்சிருவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்ப நெகட்டிவ் மார்க் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க வாங்கின நல்ல மார்க்ல இருந்து உங்களுக்கு எத்தனை, அதுவே கட் ஆஃப் உங்களுக்கு குறைச்சுட வாய்ப்புகள் இருக்கு, 2 மதிப்பெண் குறைஞ்சிரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து விடைத்தாளில் எந்த பக்கத்திலும் டிராக் பகுதி உட்பட்ட தேவையற்ற குறிப்புகள் எழுதுவதோ குறியீடுகள் செய்வதோ கூடாது. விடைத்தாளில் உள்ள பட்டை குறியீட்டினை சேதப்படுத்தக்கூடாது. அந்த மேல வந்து பார்கோடு இருக்கும், அதை வந்து சேதப்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வினா தொகுப்பு எண்ணை சரியாக எழுதி அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும். நீங்கள் எந்த வட்டங்களை நிரப்புகிறீர்களோ அதுவே இறுதியானதாகும். வினா தொகுப்பு எண்ணிற்கான வட்டங்கள் நிரப்பப்படாமல் விடுபட்டிருந்தால் உங்களது விடைத்தாள் செல்லாதாக்கப்படும். அப்ப நீங்க கொஸ்டின் புக்லெட் நம்பரை எழுதாம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து என்னது தப்பு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த வினா தொகுப்பு எண் எழுதுவதற்கான வழங்கப்பட்ட கட்டங்கள்ல எழுதப்படலைனாலும் உங்களுக்கு 5 மார்க் மைனஸ். எத்தனை மார்க்? அப்ப மேல 2 கீழே 5, மொத்தம் 5 மார்க் மைனஸ். இது எங்கன்னா உங்களுக்கு வினாத்தாள் கொடுப்பாங்க.
ஸோ வினாத்தாள் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் OMRல நீங்க வந்து ப்ரெசன்ட் சிக்னல் போட்டுறணும். இந்த இடத்துல வந்து ப்ரெசன்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. சேட் அடிக்கிறது எப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கட்டம் தெரியாம ஃபுல்லா நீங்க சேட் அடிக்கணும். இந்த பாதியில இப்படி சேட் அடிக்கிறது, இப்படி டிக் அடிக்கிறது, அப்புறம் வந்து இன்ட்டு மார்க் போடுறது, இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோடது ரிஜெக்ட் ஆயிரும். அது சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஸோ வினா தொகுப்பு என் நம்பர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எழுதணும். 1 2 3 4 5 6 7 8. ஸோ 8 நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்குரிய கட்டத்தில் கரெக்டாக போட்டு இங்கேயும் அந்த நம்பரை வந்து கரெக்டாக இந்த மாதிரி சேட் அடிக்கணும். கரெக்டாக சேட் அடிக்கணும். இங்கே வந்து ப்ரெசன்ட் வந்து அவங்களே போட்டுருவாங்க, இல்லாட்டி நம்ம பண்ண மாதிரி இருக்கும். இங்கேயும் ப்ரெசன்ட்டு போடுற மாதிரி இருக்கும். கரெக்டாக ஃபில் பண்ணணும். சரியா? ஓகே, இதுதான் புக்லெட் நம்பர். ரைட்டு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க. ஸோ இதில் தப்பாக எழுதினீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் மைனஸ். அடுத்து ஒரு சரியான விடையினை மட்டுமே நிரப்ப வேண்டும். ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விடை தெரியவில்லை என்றால் இ என்பதை நிரப்ப வேண்டும். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஏன் இப்போ நீங்க சப்போஸ் வந்து எனக்கு 4 இதுவுமே வந்து ஆன்சர் தெரியல அப்படின்னா, 4 இதுக்கும் ஆன்சர் தெரியலன்னா நீங்க கடைசி என்ன பண்ணணும், ஈன்ற ஆப்ஷனை நீங்க கண்டிப்பா வந்து அந்த இடத்துல நீங்க ஆன்சர் ஏதாச்சும் மார்க் பண்ணணும். அப்படி தெரியலன்னா ஈன்றதை கரெக்டா கிளிக் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து கரெக்ட் மெத்தட். OMR chat பண்றதுக்கு இப்படிதான் நீங்க சேட் அடிக்கணும். இந்த மாதிரியோ இந்த மாதிரியோ பாதியோ சேட் அடிக்க முடியாது. அதே மாதிரி ஒரே கட்டத்துல 2 இதை சேட் அடிக்க கூடாது. அப்போ உங்களுக்கு மார்க்கு அந்த மார்க்கை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. புக்லெட் நம்பர் சேட் அடிக்கிறப்ப இப்படிதான் 8 டிஜிட் நம்பரை போட்டுட்டு இப்ப 2க்கு நேரானா 2ல சேட் அடிச்சிருக்கணும், 7க்கு நேரானா 7க்கு சேட் அடிச்சிருக்கணும், 3க்கு நேரானா 3ல சேட் அடிச்சிருக்கணும். ஸோ இந்த சேடிங் தப்பா பண்ணாலும் அந்த கொஸ்டினை என்ன பண்ண மாட்டாங்க, திருத்த மாட்டாங்க. தப்பா பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மொத்த மதிப்பெண்கள்ல இருந்து 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். சரியா? எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாதிருந்தால், அதாவது நீங்க இ ஆப்ஷனை கிளிக் பண்ணாம சேட் பண்ணாம இருந்தீங்கனாலும் உங்களுக்கு என்ன பண்ணப்படாது, கண்டிப்பா உங்களுக்கு மார்க்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும், எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் பின்னாடியும் முன்னாடியும் கொடுப்பாங்க. ஸோ அந்த 15 நிமிஷத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இங்க இருக்கிறதுல நீங்க கொஸ்டின் ஓவராலா பார்த்தீங்கன்னா ஏல எவ்வளோ எழுதிருக்கீங்க, இந்த ஏல வரிசையில எத்தனை, ஒரு 10 கொஸ்டின், பி வரிசையில 12, சில ஒரு 11, டில ஒரு 10, இல ஒரு 5. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த 3 காலமுக்கும் நீங்க கால்குலேட் பண்ணிட்டு அடுத்து வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ இப்போ இங்க 10, இங்க 11, இங்க 12, அப்போ மொத்தம் எத்தனை, 10 11 12, டோட்டலா வந்து 23. அப்போ ஏல மொத்தம் எத்தனை கொஸ்டின் நீங்க அடிச்சிருக்கீங்க, 23.
பியில் எத்தனை அடிச்சிருப்பீங்க மொத்தமாக? அதே மாதிரி இங்கே இருக்கிற பி, இங்கே இருக்கிற பி, இங்கே இருக்கிற பி, அடுத்து சி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஆட் பண்ணணும். அது வந்து நீங்கள் எங்கே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரில் ரஃப் பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரஃப் பேப்பரில் நீங்கள் அந்த கால்குலேஷனை போட்டு பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இதுலேயும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேடிங் கரெக்டாக அடிக்கணும். இந்த இடத்துலையும் ஷேடிங் கரெக்டாக அடிக்கலைன்னா அந்த மார்க்கை கம்மி பண்ணிடுவாங்க. இப்போ 23னா நான் இந்த 2 இங்கே 3. இப்போ பி வந்து 55 கொஸ்டின்னா 55. சி வந்து ஒரு 42 கொஸ்டின்னா 4 2, இந்த மாதிரி 0. அதுக்கு முன்னாடி 0 போடணுங்க, அதை மறந்துடாதீங்க. 0 42, இங்கே வந்து 0 55, இங்கே வந்து 0 33. அப்போ 3 3. இந்த இடத்துல 0வையும் நீங்கள் ஷேட் பண்ணணும். 0வை ஷேட் பண்ணாமல் விட்டாலும் தப்பு, அதையும் பார்த்துக்கோங்க. 0வையும் நீங்கள் ஷேட் பண்ணணும். ஸோ எப்படி ஷேட் அடிச்சுக்கோங்க. இப்போ இ கொஸ்டின் கண்டிப்பாக வந்து ஒரு 10 கொஸ்டின் போட்டீங்கன்னா 0 10ன்னு போடணும். இல்லை நான் ஈயே போடலை, ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல என்ன பண்ணணும், 0 0 0. இது இடத்துல 3 இதுலையுமே 0 0ன்னு போடணும். அதே மாதிரி இஏ நான் அப்ளை பண்ணலை, இந்த ரோலை ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணல அப்படின்னா 0 0 அப்படின்றத போட்டணும். 0 0 அப்படின்றத போட்டுறணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்விஜிலேட்டர், இது வந்து இன்விஜிலேட்டர். அவங்க வந்து நம்ம பண்ணிருக்க கரெக்டானு பார்த்து மொத்தத்தையும் கூட்டி போட்டுட்டுருவாங்க. இதை கூட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம், கையெழுத்தை இங்கே போடுவோம். சரியா? கிளியராங்க? ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதாங்க, அது ஃபுல்லாகவே இதுதான் ஓவராலாக விஷயம். ஸோ இந்த OMR பற்றின விஷயங்கள் தெரியாமல் இருப்பீங்க, அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம என்ன பண்ணோம், இதை கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், இந்த எக்ஸாம்ஸுக்கு எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதோட டெமோ லிங்க்ஸு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அதே மாதிரி 30 days plan எப்படி படிக்கிறது அப்படின்றதும் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுவும் தயவு செய்து பாருங்க. கடைசி நேரத்தில் எப்படியெல்லாம் படிக்கலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லியிருப்பேன், தயவு செய்து அதை பாருங்க. அதே மாதிரி OMRல இந்த தவறெல்லாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஓகேவா? So all the best all. கண்டிப்பாக படிங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். Okay, thank you so much.